மிதுன ராசிக்காரர்கள் சொல்லக்கூடிய அந்த முக்கியமான காரணத்துடன் கூடிய காரியங்களும் சிம்மராசிக்காரர்கள் எவ்வளோ பெரிய விஷயத்தையும் சாதித்து காட்டுறதுக்கு நான் இருக்கேன் நீ சொல்லு அப்படின்னு சொல்லக்கூடிய குணமும் இருவர்களது சேர்க்கையும் ஒரு பிரம்மாண்டப்படுத்தும். அழுவதை கூட இன்னொருத்தர்கிட்ட சொல்லி புரிய வைக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி மிதுன ராசி. ஏன்னு சொன்னால் கஷ்டங்கிறது யாருக்கு தாயா வரல, மனசுக்குள்ளே வச்சிருந்து என்ன பண்ண புரிய, நாலு பேர்கிட்ட பேசுனா கஷ்டம் தீரும்ல. அதாவது ஜோதிடப்படி பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து ஆளுமையை குறிக்கக்கூடிய கிரகம், புதன் வந்து புத்திசாலித்தனத்தையும் நகைச்சுவையும் நுண் அறிவையும் குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இணைந்தே பயணிக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கும். அதில் வந்து சூரிய பகவானும் புதனும் சேரும்போது ஜோதிடத்தில் புதாதிபத்திய யோகம் அப்படின்னு இருக்கும். சிம்ம ராசிக்கு பக்கத்து வீடு கன்னி ராசி புதன்யா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சிம்ம ராசிக்கு லாப ராசி பதினோராம் இடம் ராசி மிதுன ராசி அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த ரெண்டு ராசிக்கும் ஆதிக்க கிரகமான புதன் மிதுன ராசியும் சிம்ம ராசியும் ஆகோ ஓஹோ நீயே இது புதனும் சூரியனும் சேர்ந்தே பயணிக்கிற கிரகம் நீயே ஒன்னா கூட சேர்ந்து இருக்க முடியல, போய் மனுஷன் போய் பத்து மாசம் ஆச்சு திரும்ப என்னங்கிறது பதிலே இல்லை, பேசவே இல்லை அப்படின்ற மாதிரி ஆண் பெண் அந்த பிரிவை வந்து ரெண்டு ராசிக்காரர்களும் தாங்கிக் கொள்ளவே முடியாது. மிதுன ராசிக்காரர்களும் சிம்ம ராசிக்காரர்களும் காதல் தோல்வி வந்தால் எப்பொழுது மீண்டும் நாம் சந்திப்போம் என்று தான் சிந்திப்பார்களே தவிர ஒரு பொழுதும் அந்த காதல் வாழ்க்கையிலிருந்து விடுபட வேண்டும், நம்பிக்கை துரோகம் பண்ண வேண்டும் என்று.
வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
கடந்த எபிசோட்ல மிதுனம் கடகம், ஸோ இவங்களோட காம்பினேஷன்ஸ் எப்படிலாம் இருக்குன்றதை பார்த்தோம். ஸோ இந்த எபிசோட்ல நம்ம பார்க்க போகிறது மிதுனம் சிம்மம் சார். ஸோ சொல்லவே வேணாம். ஸோ மிதுனம்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வருது அந்த ஒரு பிளேஃபுல்லாக எல்லாத்தையும் ஜாலியாக துரு துருன்னு இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர். ஸோ அதே சமயம் புத்திசாலித்தனமும் இருக்கும். இன்னொரு பக்கம் அப்படியே நம்ம பார்த்தோம்னா நம்மளுடைய சிம்மம் பவர்ஃபுல்லாக எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் நான் தாங்க அதை நான் தாங்க எடுத்து பண்ணுவேன்றது ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய கெப்பாசிட்டி. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இணையும் போது என்னென்ன விஷயங்கள்லாம் ஏற்பட போகுது, ஸோ அதெல்லாமே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்?
நீங்களே சொல்லிட்டீங்களே, ரொம்ப வந்து பிளேஃபுல்லானா எல்லா விஷயத்துலையுமே, அதாவது எப்படி அவ்வளோ ஒரு அதாவது விஷயம் உள்ளவர்கள் வந்து ரொம்ப ஜாலியாக எதையும் எடுத்துகிட்டு போவாங்க. விவரம் தெரிந்தவர்கள் ஒரு பிரச்சனையை கண்டு கலங்க மாட்டாங்க, சந்தோஷமாக அதை வந்து சிரிச்சுக்கிட்டே கடந்துட்டு போயிடுவாங்க. அப்படிங்கிறதுக்கு மிதுனம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணம். இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை ஒரு காமெடி சென்ஸோடு அதை அணுகக்கூடிய ஒரு குணம் என்பது இறைவன் இவர்களுக்கு கொடுத்த வரம்னு சொல்லலாம். அதே மாதிரி சிம்மம் வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அவரா பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு துணிவு இருக்குல்ல, என்னை மீறி என்ன ஆயிர போகுது அப்படின்ற ஒரு கம்பீரம் இருக்குல்ல, என்னையை கடந்து தான் எதுவும் நடக்கணும் அப்படின்ற ஒரு சிந்தனை இருக்குல்ல நீங்கள் சொன்ன மாதிரி.
ம்
ஆக ஒருத்தர்கிட்ட வந்து எதையுமே அப்படியே ஒரு நகைச்சுவையாக எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு குணமும், இன்னொருத்தர்கிட்ட வந்து எதையுமே ஒரு கம்பீரமாக எடுத்துகிட்டு போகக்கூடிய குணமும் ரெண்டு பேர்கிட்டையுமே இருக்குது. அதில் மிதுன ராசிக்காரர்கள் நிறையா பேசுவாங்க, ஜாலியாக பேசுவாங்க, சிரிப்பாங்க, நல்லதை சொல்லுவாங்க, நிறைய யோசனைகளை சொல்லுவாங்க, ஒன்றுக்கு இரண்டு மூன்று அர்த்தங்கள் வைத்து அதற்கு வந்து கணக்குகளை சொல்லுவாங்க, எதிர்கால திட்டங்களை ஈஸியாக எடுத்து கொடுப்பாங்க. நிறைய அவங்களுடைய ஐடியாஸ் வந்து திணுசு திணுசா ஐடியா எப்படியா உங்களுக்கெல்லாம் வருது அப்படின்ற மாதிரி இவர்களுடைய புத்தியில வந்து வித்தியாசமான ஐடியாஸ், நிறைய யோசனைகள், அது ஆழ்ந்த யோசனை, ஆத்மார்த்தமான யோசனைகள் அதிகம் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். பக்கம் பக்கமாக எழுதி திட்டங்கள் தீட்டி கற்பனை வளத்தை புகுத்தி இந்த வாழ்க்கையை வந்து எப்படியாவது ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டுட்டு வந்துடணும், படிக்கணும், நிறைய விஷயத்தை கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மிதுனத்திட்ட எப்பயுமே இருக்கும். சிம்மராசிக்காரர்கள் இவர்களோட சேரும்போது பக்கம் பக்கமாக நீங்கள் எழுதுறதெல்லாம் இருக்கட்டும், ஒரு நேரத்தில் நான் செஞ்சு முடிக்கிறேன் பாருங்கிற அந்த ஒரு கெப்பாசிட்டி சிம்மத்திட்ட எப்பயுமே இருக்கும். இவங்க வந்து பிளான் போட்ட எல்லா விஷயத்தையும் ரொம்ப சர்ப்ரைஸாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு குணம் சிம்மராசிக்காரர்கள்ட்ட இந்த ரெண்டு பேரும் சேரும்போது இருக்கும். ஆக மிதுன ராசிக்காரர்கள் சொல்லக்கூடிய அந்த யோசனையும் சிம்மராசிக்காரர்களிடம் இருக்கக்கூடிய அந்த ஆளுமையும் மிதுன ராசிக்காரர்கள் சொல்லக்கூடிய அந்த முக்கியமான காரணத்துடன் கூடிய காரியங்களும் சிம்மராசிக்காரர்கள் எவ்வளோ பெரிய விஷயத்தையும் சாதித்து காட்டுறதுக்கு நான் இருக்கேன் நீ சொல்லு அப்படின்னு சொல்லக்கூடிய குணமும் இருவர்களது சேர்க்கையும் ஒரு பிரம்மாண்டப்படுத்தும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது.
ஸோ சிம்மம் தன்னோட ஆளுமை திறன்ல மிதுனம் சொல்லக்கூடிய யோசனையை அப்படியே கேட்டுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க சொல்றதெல்லாம் கேளு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற ஒரு கேரக்டர்னா கண்டிப்பா காதல் வாழ்க்கை பெஸ்ட்டாக தானே சார் இருக்கும்.
நீங்க சொல்ற மாதிரிலாம் கிடையாது. சிம்ம ராசிக்காரர்கள் எல்லாரும் சொல்றதையும் அவ்வளோ சீக்கிரம் கேட்க மாட்டாங்க. அந்த மிதுன ராசிக்காரர்கள் ரொம்ப ஆழமான யோசனை, அதாவது முடிவே எடுக்க முடியல, ஒரு குழப்பமான சூழ்நிலையில இருக்கிறோம், அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியல, ஆனால் வந்து எதையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு துணிவு இருக்குது இந்த மனுஷன்ட்ட அல்லது ஒரு பெண்ணுகிட்ட. அப்போ இந்த நுட்பங்களை எப்படி கையாளலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டெக்னிக் கீவேர்டு வந்து மிதுனத்திட்ட எப்பயுமே இருக்கும். அந்த ஒரு குறிப்பறிந்து இடமறிந்து எல்லா நேரத்துலையும் கோவப்படுறதும் எல்லா நேரத்துலையும் என்னால் முடியும்னு சொல்றதெல்லாம் அக்செப்ட் பண்ணாதீங்க, இதை எப்படி பிளான் பண்ணி சக்ஸஸ் பண்ணுறது அப்படின்றத மிதுனம் சிம்மத்திடம் கற்றுக் கொடுக்கும். ஆக அந்த மிதுன ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்களை பார்த்து அந்த காதல் வயப்படுறதே பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா நம்ம சொல்கிறத கேட்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. மிதுன ராசிக்காரர்கள் பேசுவதை சிம்ம ராசிக்காரர்கள் காது கொடுத்து கேட்பார்கள். சில நேரங்களில் இவ்வளோ ஒரு கம்பீரமான, அதாவது சிம்மராசி பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்பவுமே எவ்வளோ பெரிய சோதனைகளாக இருந்தாலும் கூட அந்த அழுகையில் கூட தன்னுடைய சோகத்தை காட்டக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி சிம்ம ராசி. அழுவதை கூட இன்னொருத்தர்கிட்ட சொல்லி புரிய வைக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி மிதுன ராசி. ஏன்னு சொன்னால் கஷ்டங்கிறது யாருக்கு தாயா வரல, மனசுக்குள்ளே வச்சிருந்து என்ன ஒன்று புரிய, நாலு பேர்கிட்ட பேசினா கஷ்டம் தீரும்ல அப்படின்னு சொன்னால் அது மிதுன ராசி. ஆக ரெண்டு பேரும் சேரும்போது அந்த ஒரு கம்பீரத்தோட ஒரு ஆத்மார்த்தமான ஒரு ஸ்பரிசமும் இவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஐடியாஸ் அதை வந்து அப்படியே செயல்படுத்தக்கூடிய ஒரு குணமும் சிம்மராசிக்காரர்களிடம் ரெண்டு பேர்ட்டுமே இருக்கும். இதில் மிதுன ராசிக்காரர்கள்ட்ட ஒரு முக்கியமான விஷயம் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதையுமே அவர்கள் வந்து திட்டமிட்ட காரியத்தை செய்து முடிக்கும் வரை ஓய்வதே கிடையாது. சிம்மராசிக்காரர்கள் அதை என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க, நான் அந்த வார்த்தையை நம்ம எப்படியாவது செயல்படுத்தி காட்டணும் அப்படின்னு சொல்லக்கூடிய, உன்னால் ஜெயிக்க முடியும்னு மிதுனம் சொன்னால் சிம்மம் என்னால் சாதிக்க முடியுங்கிறத செய்து காட்டும், உன்னால் வாழ முடியும்னு மிதுனம் சொன்னால் வாழ்ந்து காட்ட முடியும்னு சிம்மம் சொல்லணும். ஆக மிதுன ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை செய்ய முடியும் என்று ஆத்மார்த்தமாக மனப்பூர்வமாக சொல்லும்போது சிம்மராசிக்காரர்கள் அதை அப்படியே உள்வாங்கிக்கிட்டு ஏற்கனவே பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் இந்த ஐடியாவோட வெளியில் போகும்போது அந்த வாழ்க்கையில் வெற்றி முகம் மட்டுமே இருக்கும், இறங்கு முகங்கிறது இருக்கவே இருக்காது.
யாருக்குமே கட்டுப்படாத சிம்ம ராசி வந்து மிதுன ராசியோட வார்த்தைகளுக்கு கட்டுப்படுறாங்கன்றதே கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு சார். அப்படின்னு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு காம்போ சார்.
அதாவது ஜோதிடப்படி பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து ஆளுமையை குறிக்கக்கூடிய கிரகம், புதன் வந்து புத்திசாலித்தனத்தையும் நகைச்சுவையும் நுண் அறிவையும் குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இணைந்தே பயணிக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கும். அதில் வந்து சூரிய பகவானும் புதனும் சேரும்போது ஜோதிடத்தில் புதாதிபத்திய யோகம் அப்படின்னு இருக்கும். சிம்ம ராசிக்கு பக்கத்து வீடு கன்னி ராசி புதன்யா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சிம்ம ராசிக்கு லாப ராசி பதினோராம் இடம் ராசி மிதுன ராசி அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த ரெண்டு ராசிக்கும் ஆதிக்க கிரகமான புதன் சூரியனோட இணைந்து பயணிப்பதனால இந்த புதாதிபத்திய யோகமும் இருப்பதனால இந்த ரெண்டு பேரும் சேரும் பொழுது ஒரு அற்புதமான ஒரு யோகம் என்பது இவர்களுடைய வாழ்க்கையில் உண்டாகும். அதில் எப்பயுமே வந்து மிதுன ராசிக்காரர்கள் நான் சொல்கிற யோசனையை கேட்டுக்கங்கன்னு சொல்லுவாங்க. சிம்ம ராசிக்காரர்கள் ஆனால் நான் தான் டிசைட் பண்ணுவேன்னு சொல்லுவாங்க. மிதுன ராசிக்காரர்கள் நீங்கள் தான் டிசைட் பண்ணுங்க, ஆனால் அதே நேரத்தில் இந்த ஆலோசனையை எடுத்துக்கிட்டு டிசைட் பண்ணுங்க அப்படின்னு மிதுன ராசிக்காரர்கள் சொல்லுவாங்க. ஆக ரெண்டு பேரும் சண்டை போடுவது கூட ஒரு ஆரோக்கியமாக வளர்ச்சியை நோக்கிய சண்டையாகவே இவர்களது காதலும் இருக்கும், இவர்களுடைய அடுத்த கட்ட நகர்வும் இருக்கும்.
காதல் வாழ்க்கை மிதுனத்துக்கும் சிம்மத்துக்கும் இவ்வளோ ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்குது. சப்போஸ் இவங்க குடும்ப வாழ்க்கைக்கு வராங்க, அதாவது ஒருத்தர் வந்து நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பொசிஷனில் இருக்காங்க, ப்ரொஃபஷனலாகவே அவங்க ஒர்க் வந்து அந்த மாதிரி இருக்குன்றப்போ இன்னொருத்தவங்க சொல்ல ஐடியா கேட்டு அவங்களோட குடும்ப வாழ்க்கை எப்படி சார் அப்படியே ஒரு பாசிட்டிவ் லீட்ல தான் போகுமா?
அதாவது நீங்கள் காதல் இருக்கும்போதெல்லாம் நல்லா இருந்துச்சா, குடும்பம்னு வரும்போது என்னமோ ஜாதகம் சரியில்லைங்கிறாங்க. அது என்ன மிதுன ராசியும் சிம்ம ராசியும் ஆகோ ஓஹோ நீயே இது புதனும் சூரியனும் சேர்ந்தே பயணிக்கிற கிரகம், நீயே ஒன்றா கூட சேர்ந்து இருக்க முடியல, போய் மனுஷன் போய் பத்து மாதம் ஆச்சு திரும்ப என்னங்கிறது பதிலே இல்லை, பேசவே இல்லை அப்படின்ற மாதிரி ஆண் பெண் அந்த பிரிவை வந்து ரெண்டு ராசிக்காரர்களும் தாங்கிக் கொள்ளவே முடியாது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த நட்சத்திர பொருத்தம்னு உள்ள ஒன்று இருக்குங்க. ரெண்டு ராசிங்கிறது மன பொருத்தமாக போயிருது. உங்கள் மனசு பிடிச்சிருக்கு, ஆனால் உங்கள் வாழ்க்கைக்கு இந்த கிரகங்களுடைய துணை இருக்கா? நீங்கள் ஒரு நட்சத்திரத்தில் பிறக்குறீங்க, அந்த நட்சத்திரத்தின்படி தசாபலன்கள் நடக்கும். நீங்கள் வெவ்வேறு லக்னத்தில் பிறந்திருப்பீங்க, அந்த லக்னத்தை பொறுத்து அந்த தசாபலன்களுடைய குணாதிசயங்கள் மாறுபடும், வாழ்க்கை முறை மாறுபடும், நீங்கள் வாழ்ந்த சூழல் வேறையாக இருக்கும். அதோடு அந்த கிரகங்களுடைய தசாபுத்திகள் வந்து கனெக்ட் ஆகும்போது உங்கள் வாழ்க்கையில் நிறையா ஏற்றமுகம் இறங்குமுகம்லாம் வரும். அதை சொல்லும் பொழுது தான் நீங்கள் பார்க்கும்போது ராசி பொருத்தம் ரெண்டு பேருக்கும் நல்லா இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் சேர்ந்து வாழணுங்கிற எண்ணம் இருக்குது, ஒரு பாசம் இருக்குது, எப்போ சந்திப்போங்கிற ஒரு துடிப்பு இருக்குது. மிதுன ராசிக்காரர்களும் சிம்ம ராசிக்காரர்களும் காதல் தோல்வி வந்தால் எப்பொழுது மீண்டும் நாம் சந்திப்போம் என்று தான் சிந்திப்பார்களே தவிர ஒரு பொழுதும் அந்த காதல் வாழ்க்கையிலிருந்து விடுபட வேண்டும், நம்பிக்கை துரோகம் பண்ண வேண்டும் என்று மிதுன ராசிக்காரர்களும் நினைப்பதில்லை, சிம்ம ராசிக்காரர்களும் நினைப்பதில்லை. பிரிந்த காதலையும் பிரிகின்ற காதலையும் பிரிய போகும் காதலையும் என்றுமே இணைக்க துடிக்கும் மிதுனம் சிம்மம் ராசிக்காரர்கள் என்றுமே காதலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அற்புதமான ராசிக்காரர்கள். ஏன்னு சொன்னால் மிதுனமே இணைவு ராசி, சிம்மமே ஒரு ஆளுமை செலுத்தக்கூடிய ராசி. ஆளுமை என்பது அதிகாரத்தோடு செலுத்தக்கூடிய ஒரு விதத்தில் மிதுன ராசிக்காரர்களை சிம்ம ராசிக்காரர்கள் சொல்லும்போது அன்பு என்ற ஆதிக்கத்தை, அன்பு என்ற அதிகாரத்தை விதைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். நீ காட்டக்கூடிய அந்த அன்பும் அதிகாரமும் அந்த பாசமும் தாயா எனக்கு உன்ட்ட பிடிச்சிருக்கு அப்படின்னு மிதுன ராசிக்காரர் ஆணோ பெண்ணோ அந்த அதை எதிர்பார்க்கும் போது அதை சிம்மராசிக்காரர்கள் கொடுக்கும்போது மிதுன ராசிக்காரர்கள் அதை அப்படியே கவிதை நடையில அந்த பாசத்தையும் அன்பையும் உணர்வு பூர்வமாக எடுத்துக்கொள்வது மிதுனத்திற்கும் மிகப்பெரிய ஒரு கொடுப்பினைன்னு சொல்லலாம். ஸோ இவர்களுக்குள்ள இந்த குடும்ப வாழ்க்கையை பார்க்கும்போது ஒருத்தர் வந்து வளர்ச்சிக்கான திட்டங்களை பற்றி மட்டுமே பேசிகிட்டு இருப்பாங்க, இன்னொருத்தர் வளர்ச்சியை செயல்படுத்தக்கூடிய விதத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஒருத்தர் குடும்ப பாதுகாப்பை பற்றி பேசிக்கிட்டே இருப்பாங்க. குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்கு என்னை விட வேற யார் இருக்கா அப்படின்னு சிம்மராசிக்காரர்கள் சிந்திப்பாங்க. குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்கு நீங்கள் ரொம்ப முக்கியம் அப்படின்னு மிதுன ராசிக்காரர்கள் நினைப்பாங்க. மிதுன ராசிக்கார ஆணையோ பெண்ணையோ சிம்மராசிக்காரர்கள் நேசிக்க தொடங்கிவிட்டால் அந்த நேசம் என்பது அவர்களது சுவாசம் இருக்கும் வரை என்றுமே அடங்காதுன்னு சொல்லலாம்.
ஸோ மிதுனம் சிம்மம், ஸோ இவங்களோட பாசம் வந்து அந்த ஒரு சுவாசம் நிற்கும் வரைன்றதை நம்ம ரொம்ப அழகாக சொல்லிட்டோம் சார். ஸோ சப்போஸ் இவங்களுக்குள்ள ஒரு சில சங்கடங்கள் வருதுன்னா அது இவங்களால வருமா இல்லை மற்றவங்களால தான் வருமா சார்?
சச்சரவு வர்றதுக்கு வேற யாரும் காரணம் கிடையாது. ஏன்னு சொன்னா சிம்மராசிக்காரர்கள் அவ்வளவு சீக்கிரம் யார்கிட்டையுமே இறங்கி போக மாட்டாங்க. அதே நேரத்தில் இறங்கி போறாங்க அப்படின்னு சொன்னா அவர்களை ரொம்ப பிடித்தால் சிம்மராசிக்காரர்கள் இறங்கி போவாங்க. மிதுன ராசிக்காரர்கள் யார்கிட்டையுமே ரொம்ப ஜாலியாக பேச மாட்டாங்க. ஆனால் அவர்களுக்கு பிடித்தது என்றால் எவ்வளோ நேரம் வேணாலும் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அவங்களோட அவங்கள சந்தோஷப்படுத்துறதும் அவங்கள சிரிக்க வைக்கிறதும் அவங்களுடைய துக்கத்தை வந்து மேற்கொண்டு சில பேர்லாம் இருக்காங்கல்ல, ஒருத்தர் ரொம்ப கஷ்டமாக இருக்கிறத ஓவராக பேசி பேசி அழுக வச்சு விட்டு போவாங்க. ஆனால் மிதுன ராசிக்காரர்கள் ஒருத்தர் கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சால் ரெண்டு வார்த்தையில் அவர்களை சிரிக்க வைப்பதற்கு அந்த வார்த்தையை எங்கேருந்து தேடி பிடிக்கிறாங்கன்னு தெரியாது, எப்படி பேசுகிறாங்கன்னு தெரியாது. அவங்கள பார்த்தாலே ஒரு சந்தோஷமும் ஒரு நிம்மதியும் கிடைக்கிற மாதிரி அந்த சூழலையே மிதுன ராசிக்காரர்கள் மாற்றி விடுவார்கள். ஆக இந்த ஒரு குணம் இருக்குது. அந்த சிம்மராசிக்காரர்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த ஆளுமையை, அந்த கம்பீரத்தை தான் அப்படின்ற ஒரு சில விஷயங்களை மிதுன ராசிக்காரர்களுடைய பேச்சினாலையும் பாசத்தினாலையும் அவங்க வந்து விட்டு கொடுக்கும்போது அதை மிதுன ராசிக்காரர்கள் ஓவராக வந்து அட்வான்டேஜ் எடுத்துக்க கூடாது. அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்கள் எவ்வளவு வேலை இருந்தாலும் ஒருத்தர் கஷ்டத்தில் இருக்கும்போது தோள் கொடுத்து அவங்களோட பேசி டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்காக தன்னை அர்ப்பணிக்கும் பொழுது, அர்ப்பணிப்பு மீன்ஸ் நான் சொல்கிறது என்னென்னா எல்லா விதத்திலையும் ஒரு உற்ற ஒரு அந்த காதல், அந்த குடும்பம் எல்லாத்தையும் தாண்டி எல்லா பிரச்சனைகளுக்கும் தோள் கொடுக்கக்கூடிய ஒரு, அவங்க குடும்பத்தில் ஒரு பிரச்சனைனாலும் தான் குடும்ப பிரச்சனை மாதிரி அவங்களுக்கு ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டோம்னு சொன்னால் எதிர், அது ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் மிதுன ராசிக்காரர்கள் எப்படியாவது கூட இருந்து அதை வந்து நம்ம வந்து ஸ்பேஸ் பண்ணணும், அது நமக்கு வந்த கஷ்டம் மாதிரி எடுத்துக்கணும் அப்படின்னு மிதுன ராசிக்காரர்கள் நினைக்கும் போது ரொம்ப இறங்கி வந்துருச்சு, நமக்கு ஒரு அடிமை மாட்டிருச்சுறான்னு நினச்சி சிம்மராசிக்காரர்கள் ஓவர் டாமினேஷனை அவங்கள்ட்ட காட்டும்போது, ஓவராக அதிகாரம் செலுத்தும் போது, ஓவராக நான் அப்படின்னு அவங்கள்ட்ட நிற்கும் போது மிதுன ராசிக்காரர்கள் அந்த இடத்துல மனசு உடஞ்சு போயிடுவாங்க. ஸோ அந்த காரணத்தினால மட்டும்தான் இவர்களுக்குள்ள காதல் வாழ்க்கையிலும் சரி குடும்ப வாழ்க்கையிலும் சரி எதிர்பாராத பிரிவுகள் துக்கங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் சில நேரங்களிலே அமைந்துவிடும்.
ரொம்ப சூப்பராக சொன்னீங்க சார். ஏன்னா வந்து சிம்ம ராசி வந்து இந்த வீட்டில் வந்து ஒரு கிங் ஸ்டைலை காட்டிடக்கூடாது. ஸோ மிதுனத்தோட அந்த ஒரு காமெடி ஸ்டைலை வந்து எல்லா நேரத்துலையுமே நம்மளுடைய சிம்மத்துக்கிட்டையும் காட்டிடக்கூடாது.
சொல்லுவாங்கல்ல, இந்த சீட்டுக்கட்டில் வந்து எப்பயுமே சிங்கத்தை திடீர்னு சோக்கரா மாற்றி விட்டுறக்கூடாது அப்படின்ற மாதிரி இந்த சிம்ம ராசிக்காரர்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு அதிகாரமும் அன்பும் மிதுனத்திட்ட வந்து ஒரு லிமிட்டோட இருக்கணும். மிதுன ராசிக்காரர்கள் கொடுக்கக்கூடிய அந்த நேரத்தையும் அந்த பாசத்தையும் சிம்ம ராசிக்காரர்கள் அளவோடு பயன்படுத்தி கொள்ளணும். ரெண்டும் அளவாக இருந்தால் சூப்பரான அமிர்தமாக இருக்கும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க சார். இது எல்லாமே ஒரு அளவான ஒரு காம்பினேஷனாக இருந்துச்சுன்னா ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும்னு நம்ம சொல்லிட்டோம். ஸோ மிதுனம் சிம்மம் இவங்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். ஒருத்தர் ஒருத்தர் இணையும் போது எப்படிலாம் இருப்பாங்க, அந்த நேச்சர் எல்லாமே நம்ம பார்த்தோம் சார். சப்போஸ் இவங்க ரெண்டு பேரும் ஒரு திருமண வாழ்க்கைக்குள்ள போறாங்கன்னா அவங்க இணையலாமா, எப்படி இருக்கும் சார்?
அதாவது ராசி பொருத்தம்னு ஜோதிடத்தில் ஒன்று இருக்குது. மிதுன ராசிக்குரிய கிரகம் புதனும் சிம்ம ராசிக்குரிய கிரகம் சூரியனாகவும் வர்றாங்க. ஆக இது ஒரு பெண் ராசி மிதுனம்னு எடுத்துட்டோம்னா சிம்ம ராசி மூணாவது ராசியாக வரும். இதே வந்து அந்த பெண் ராசியிலேருந்து தான் எப்பயுமே ராசி பொருத்தத்தை இணைப்பாங்க. இதே ஆண் மிதுன ராசியாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது சிம்ம ராசியிலிருந்து பெண் வந்து சிம்ம ராசியாக இருக்கிறாருன்னா பதினோராவது ராசி லாப ராசி அப்படின்னு வரும். அப்போ ராசி பொருத்தத்தில் சில அமைப்புகளில் முரண்பாடுகள் இருந்தாலும் கூட ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் நட்பாக இருக்கிறதுனால திருமண வாழ்க்கை பந்தத்தில் இவர்களை இணைக்கலாம். ஆனால் இதற்குள்ள ஒரு நட்சத்திரம் இருக்கு. அந்த நட்சத்திரம்னு பார்க்கும்போது இப்போ மிதுனம்னா புனர்பூச நட்சத்திரம் ஒன்று உள்ள இருக்கும். சிம்மத்தில் வந்து மக நட்சத்திரமும் பூர நட்சத்திரமும் இருக்கும். இது பூனையா வரும், இது எலியா வரும். ரெண்டையும் இணைக்கக்கூடாதுன்னு சாஸ்திரம் சொல்லும். நீங்கள் மிதுன ராசியும் சிம்ம ராசியும் இணைக்கலாம்னு சொன்னீங்க, நட்சத்திரப்படி இணைக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நிலையும் உள்ள இருக்கு. ஆக இந்த மூன்று நட்சத்திரங்கள் என்ன, மிதுனத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்ன, சிம்மத்துக்குள்ள இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்ன, இவர்களுடைய தசாபலன்கள் என்னங்கிறத பொறுத்து தான், இவர்களுக்கு அமைந்த லக்னத்தையும் பொறுத்து தான் இவர்களுடைய திருமண பந்தத்துக்குள்ள இந்த ரெண்டு ராசிகளை இணைக்கலாமா அப்படின்னு முடிவுக்கு வரணும். ஏன் அப்படின்னு சொல்றேன்னு கேட்டிங்கன்னா, சில நேரங்களில் ராசிப்படி குணங்கள் ஒத்துப்போனாலும் கூட சுய ஜாதகத்தினுடைய கிரக சேர்க்கையினுடைய விதியின்படி இவர்கள் வாழ்க்கையில் நிறைய இடையூறுகளும் தடைகளும் பிரச்சனைகளும் வரலாம். அப்போ அது சுய ஜாதகம் தான் அந்த இணைவை தீர்மானிக்கும்.
ஒருவேளை நம்மளுடைய மிதுனம் சிம்மம் இவங்க வந்து திருமண வாழ்க்கைக்குள்ள வந்து இணைய போறாங்க, இல்லை வந்து இணைஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்களோட எதிர்காலம் எப்படி சார் இருக்கும்?
எதிர்காலம் அப்படின்னு எடுக்கும்போது நிகழ்காலத்தில் வந்து மிதுன ராசிக்காரர்கள் நிறைய ஐடியா கொடுப்பாங்க. ஒரு கிரியேட்டிவிட்டி மைண்டு இவங்கள்ட்ட அதிகம் இருக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் நிகழ்காலத்தில் என்னால் செய்ய முடியுங்கிற தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். ஆக மிதுன ராசிக்காரர்கள் கொடுக்கக்கூடிய ஐடியாவை சிம்ம ராசிக்காரர்கள் தன்னுடைய தன்னம்பிக்கையோடு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கணும். வெறும் தன்னம்பிக்கை மட்டும் போதாது இல்லையா? அப்போ திட்டமிடுதல் வேணும்ல, ஒரு காரியத்தை சாதிப்பதற்கு வியூகம் வேணும்ல. அந்த வியூக சக்கரத்தை வகுத்து கொடுக்கக்கூடிய ஒரு புத்திசாலிகளாக மிதுன ராசிக்காரர்கள் இருப்பார்கள். அந்த வியூக சக்கரத்தின்படி செயல்பட்டு வெற்றி பெறக்கூடியவர்களாக சிம்ம ராசிக்காரர்கள் இருப்பார்கள். ஆக மிதுன ராசிக்காரர்கள் கொடுக்கக்கூடிய அந்த வியூகத்துடன் கூடிய அந்த சாதுரியத்தையும் புத்திசாலித்தனத்தையும் சிம்ம ராசிக்காரர்கள் தன்னுடைய பவர்ஃபுல்லான அந்த இமேஜோடு பயன்படுத்தி கொள்ளும்போது மாபெரும் வெற்றி. வாழ்க்கையே ஒரு கிரியேட்டிவிட்டி, வாழ்க்கையே ஒரு அழகு, வாழ்க்கையே ஒரு பிரம்மாண்டம், வாழ்க்கையே ஒரு ரசனை. காசுலையும் சரி, பணத்திலையும் சரி, புகழ்லையும் சரி, இந்த புத ஆதித்ய யோகங்கிறது மிகப்பெரிய ஒரு யோகமாக இந்த ரெண்டு ராசிக்காரர்களும் இணையும் போது நட்சத்திரத்தின்படியும் அவருடைய வாழ்க்கை நல்லா இருந்துச்சுன்னு சொன்னால் ஓஹோன்ற வெற்றி என்பது இவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
அதாவது நம்ம மிதுனத்தோட அந்த ஒரு பிளானிங் எக்ஸிகியூஷன் இருக்குல்ல சார், அதாவது எது பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணீங்கன்னா லைஃபே வந்து பிரம்மாண்டமாக இருக்குன்றதுக்கு மிதுனமும் சிம்மமும் வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். ஸோ ஒரு சில நட்சத்திர பலன்களையும் நம்ம பார்த்து தான் அதை தீர்வு பண்ணணும். ஸோ மிதுனத்தோட பிளானிங்கும் சிம்மத்தோட ஒரு எக்ஸிகியூஷன், அதாவது சொல்லுவாங்கல்ல சார், எது பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணுங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரியே லைஃபும் இந்த மாதிரி பண்ணோம்னா நம்ம ஒரு பிரம்மாண்டமான ஒரு சீரீஸாக இருக்கும் சார். இருந்தாலுமே நமக்கு அதில் வந்து நட்சத்திர பலன்களுமே ரொம்ப முக்கியம் தானே சார்?
அந்த நட்சத்திரம் சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், சிம்மராசிக்காரர்கள் அப்படியே தன்னுடைய ராவா, தன்னுடைய அதை எப்படி சொல்றதுன்னா தன்னுடைய எல்லா குணங்களையும் வெளிப்படுத்தும் போது மிதுன ராசிக்காரர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, இவ்வளவு ஈகோவா, இவ்வளவு ஒரு கோபமா, இவ்வளவு ஒரு ஆளுமையா, யார்கிட்ட செலுத்துறதுங்கிற அளவு இல்லையா அப்படின்னு அந்த இடத்துல தான் என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா, இவங்க பேசுறது, செயல்படுறது, பார்க்கறது எல்லாமே மிதுன ராசிக்காரர்கள் ஒரு ஈகோ மாதிரி இவங்க வந்து ஓவர் அவங்க வந்து நம்மளை வந்து டாமினேட் பண்றாங்க, நம்மளை அடக்கி ஆள்றாங்க, நம்ம மேல அதிகாரம் செலுத்துறாங்க, நம்மளை ரொம்ப பயன்படுத்திக்கிறாங்க, நம்மளை வந்து மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு அது ஒரு மன அழுத்தத்தையே அதிகம் கொடுக்கும். அதற்கு சிம்ம ராசிக்காரர்கள் சொல்லக்கூடிய பதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, அது வந்து என்னுடைய கம்பீரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உன் கம்பீரத்தை வச்சுட்டு என்ன பண்ண முடியும் அப்படின்னு மிதுன ராசிக்காரர்கள் அந்த இடத்துல மன கஷ்டப்பட்டு இந்த வாழ்க்கை பந்தத்துலேருந்து எப்படியாவது வெளியில் போயிடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை எங்கே அமையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நட்சத்திர பொருத்தத்திலையும் அந்த தசாபலன்களை இருந்தால் இந்த ராசிகளுடைய பொருத்தத்தில் பிரச்சனைகள் அதிகம் வருவதற்கான வாய்ப்புகளை கொடுக்குது. ஸோ ஓவராலாக ரெண்டு ராசியும் சேர்க்கும்போது இவங்களுக்குள்ள பிரச்சனை வருவதற்கு அந்த நட்சத்திர பொருத்தம் மட்டும் சரியாக அமைஞ்சுக்கிச்சுன்னு சொன்னால் வாழ்க்கை சூப்பராக இருக்கும்.
ஸோ இது எல்லாத்துக்குமே என்னதான் சார் சொல்யூஷன்?
அதாவது நீங்கள் சொல்கிற மாதிரி மிதுனம் நல்லா பேசுவாங்க, ரொம்ப நுணுக்கமாக பேசுவாங்க, அறிவுபூர்வமாக பேசுவாங்க. சில நேரங்களில் சொல்லுவாங்க, ஒரு வார்த்தை பேசுனாலும் திருவார்த்தையாக இருக்குதுயா அப்படின்னா அது மிதுனம். சில நேரங்களில் நாக்க பிடிங்கிட்டு சாகிற மாதிரி கேள்வியை கேட்டு விட்டுருவாங்க. ஏன்னு சொன்னால் தப்பு செய்வதை துல்லியமாக அதை கண்டறிந்து அதை திருத்துவதில் மிதுன ராசிக்காரர்கள் கைதேர்ந்தவர்களாக இருப்பார்கள். அப்போ மிதுன ராசிக்காரர்கள் காட்டக்கூடிய அந்த அந்த ஒரு பேச்சு திறனை கொஞ்சம் வந்து சிம்மராசிக்காரர்கள்ட்ட பேசும்போது கொஞ்சம் ஸ்மார்ட்டாக, இவங்க எப்பயுமே அழகாக பேசக்கூடியவங்க, கொஞ்சம் அந்த இடத்துல அந்த டோனை வந்து சாஃப்ட் பண்ணிக்கிட்டா சிம்மராசிக்காரர்களுக்கு மிகவும் பிடிக்கும். சிம்மராசிக்காரர்கள் இவங்க ரொம்ப இறங்கி வந்துட்டாங்கன்னு ஓவராக ஏறி மிதிக்காமல் கொஞ்சம் மிதுன ராசிக்காரர்களை புரிந்து கொண்டு நடந்து கொண்டால், அவர்களுடைய அந்த வார்த்தைக்கும் அந்த பேச்சுக்கும் மதிப்பு கொடுத்துட்டா இந்த இடத்துல பிரச்சனையே கிடையாது. அந்த ஈகோ கிளாஸ் ஆகவே ஆகாது. ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கக்கூடிய மதிப்பும் அந்யோன்யமும் மரியாதையும் இன்னும் கூடிக்கிட்டே தான் போகும். ஸோ இந்த இடத்துல வந்து விட்டு கொடுப்போர் கெட்டு போவதில்லைன்னு சொல்லுவாங்க. மிதுனம் தன்னுடைய பேச்சில் சாஃப்ட் டோனை சேர்த்துக்கணும், சிம்மம் தன்னுடைய கம்பீரத்தில் ஒரு சாஃப்ட் டோனை சேர்த்துக்கணும். அவ்வளோதான் ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய ஒரு தீர்வாகவே அமையும்.
ஸோ ரொம்ப அழகாக சொன்னீங்க சார். ஏன்னா மிதுனத்தோட அந்த ஒரு ராயல்ட்டியுமே சிம்மத்தோட அந்த லாயல்ட்டி இருந்தாலே போதும், உங்களோட லைஃப் ஒரு சூப்பர் ஹிட் மூவின்ற மாதிரி சொல்லியாச்சு.
நிச்சயமாக வாழ்க்கையில் எனர்ஜி குறையாது, காதலில் ஸ்பார்க்கு குறையாது. அடிக்கடி சண்டைகள் வந்தாலும் கூட இந்த ரெண்டு க ராசிக்காரர்களும் சேரும்போது ரொம்ப மனமகிழ்ச்சியோடு அந்த சண்டையை ஒரு சுமூகமாக தீர்க்கக்கூடிய சூழலை இறைவனே இவர்களுக்கு அமைத்து கொடுப்பார்.
ஸோ என்றைக்குமே அந்த ஒரு எனர்ஜியும் ஸ்பார்க்கு குறையாம லைஃப் லாங் வந்து இதே மாதிரியே ஒரு சூப்பர் ஹிட் மூவி மாதிரி மிதுனமும் சிம்மமும் இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வாழ்த்தி கேட்டுக்கலாம். ஸோ இந்த எபிசோட்ல மிதுனம் சிம்மம் நம்ம பார்த்தோம் சார். ஸோ அடுத்த எபிசோட்ல நம்ம மிதுனமும் கன்னியும் பார்க்க ரெடியாக இருக்கும். அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். நன்றி சார்.
நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.